Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் தக்காளி இருந்தா காரசாரமாக thakkali thokku இப்படி செஞ்சு பாருங்க. இட்லி தோசை சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த thakkali chutney ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். தக்காளி இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த தக்காளி சட்னியை செஞ்சிடலாம். ரோட்டு கடைகளில் வாங்கி சாப்பிட்ற chutney போலவே இந்த தக்காளி சட்னியும் இருக்கும். ரொம்பவே டேஸ்டான ரோட்டுக்கடை chutney. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். chutney செய்கிறதுக்காக நான் அரை கிலோ அளவு தக்காளி எடுத்திருக்கேன். பழமான தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. தக்காளியை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு thakkali chutney ரெண்டு நாளானாலும் கெடாமல் இருக்கும். தக்காளி எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சு. பழமான தக்காளி பழத்தில் chutney செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். எல்லா தக்காளியிலையும் இந்த மாதிரி நடுவில் இருக்க பச்சையான பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த thakkali chutney சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். தக்காளி எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணியாச்சு. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கணும். நாம் சேர்த்துருக்க கடுகு வெந்தயத்தை அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். வெந்தயம் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தோம்னா chutney கசக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா chutney செய்யும்போது சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். thakkali chutney செய்கிறதுக்காக கடாயில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்க புளி எடுத்துட்டு அதையும் தக்காளி கூட சேர்த்து வதக்கிக்கணும். தண்ணி ஏதும் சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காம தக்காளியை வதக்கிக்கோங்க. புளி சேர்த்து செய்யும்போது chutney இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியிலிருந்து தண்ணி விட்டுருச்சு. நாம் சேர்த்துருக்க தக்காளி நல்லா மசீர வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த chutney க்கு வெங்காயம் சேர்க்காம தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த தக்காளி தொக்குக்கு வெங்காயம் சேர்த்தும் செய்யலாம். நான் இன்னைக்கு தக்காளி மட்டும் வச்சு தான் thakkali thokku செய்ய போகிறேன். நம்ம சேர்த்துருக்க தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது கூட கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். காரம் எந்த அளவு உங்களுக்கு அதிகமாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி தொக்குக்கு காரம் அதிகமாக சேர்த்தோம்னா சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த தொக்கை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு நாளானாலும் கெடாது. குழம்பே தேவையில்லைங்க, இந்த தக்காளி தொக்கே போதும். கரண்டியில் மசிச்சு விட்டோம்னா சீக்கிரமாகவே தக்காளி மசிஞ்சிரும். இப்போ பாருங்க, தொக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நாம் சேர்த்திருந்த தக்காளி எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. தண்ணி சேர்க்காம செய்யும்போது இந்த தொக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு thakkali thokku சூடா சூடா ரெடி ஆயிருச்சு. கார சாரமான thakkali thokku உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். thakkali chutney உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.